ரம்மி வந்து ஆன்லைன் நம்பி சூதாட்டத்திற்காக வந்து தன்னை விற்றவர், அதுக்காக நடிச்சு பணம் பெற்றவர்கிட்ட வந்து நியாயம் நீதி நேர்மையெல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டோம், கருத்தியெல்லாம் வந்து நம்ம வந்து ஆஹ் எதிர்பார்க்க முடியாது. அண்ணாமலை இவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்தி விட்டு சாலுவை போர்த்திட்டு சொல்றாரு, திரு சரத்குமார் ஜி அவர்களை தமிழ்நாடுங்கிற பவுண்டரிக்குள்ள நான் அடக்க விரும்பவில்லை, அவரு தேசிய லெவலுக்கு போகணும், புரியுதா? ஒரு பாரத நாட்டுடைய நம்ம நாட்டுடைய பாரத பிரதமரை உயிருக்கு ஆபத்து, அவரை வந்து கொலை செய்ய போறாங்கன்னு சொல்லி இவர் காப்பாத்த போவார். அந்த ஒரு சூரியன் படத்துடைய அந்த கதாபாத்திரமாவே மாறி இன்னைக்கு பேசுறத பாக்குறோம்.
ஆ ஆ
நாராயணா, நான் சொல்லல, இவருக்கு தான் ஒர்க்கு.
ஓஹோ,
கோனார்கிட்ட பேசிட்டேன், அவர் ஓகே பண்ணிட்டாருப்பா.
ஐயா சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
சரத்குமாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, bjp காரனுக்கு தான் கொடுக்கணும் அப்படி பிரச்சனை வந்துச்சு. இது வெளியில கொஞ்சம் ஆமாங்க, bjp ஆட்களை ஒரு டீ கடை பெஞ்சில வரைக்கும் பேசுற அளவுக்கு சப்ஜெக்ட். சரத்குமார் நின்றானா டெபாசிட்டே வாங்க மாட்டார். ஆஹ் ரசிகருடைய மன்றம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே நீங்க என்னோட இருக்கிறீங்க, நாங்க வந்து தன்னிச்சையா வந்து முடிவு எடுத்திருக்கிறேன், இதை நீங்க கட்டுப்படுவீங்களா, இதை நீங்க ஒப்புக்கொள்வீங்களா என்று நான் கேட்டேன். ஒட்டுமொத்தமாக ஒப்பு ஒப்புக்கொள்வோம் என்று சொல்ல சொன்னார்கள். bjp நாங்கள் சேர்கிறோம், bjp எங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நைட்டு தான் நடக்குது, எல்லாம் மிட் நைட் மசாலாவா இருக்கு, என்னன்னு தெரியல.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை சமூக நீதி பேரணி மாநில ஒருங்கிணைப்பாளர் வழக்கறிஞர் திரு அகமது சாஹிப். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது தமிழ்நா இந்தியா முழுக்க பல்வேறு விஷயங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்தியாவே இன்னைக்கு அல்லாடி கொண்டிருக்கிறது. சிஏ சட்டம் பல்வேறு விஷயங்கள் போய் வந்தா கூட தமிழ்நாட்டு அரசியல் சூழலையும் கூட பாத்தீங்கன்னா அதையும் நம்ம தவிர்த்து விட முடியவில்லை. குறிப்பாக சரத்குமார், சமத்துவ மக்கள் கட்சி, அவர் வந்து தன் கட்சியவே கலைச்சிட்டு bjp இணைஞ்சிருக்காரு. அதுக்கு நான் வந்து இரவு முழுக்க தூங்கல, அப்படி ஒரு புனிதமான கட்சி போல அவர் ஒரு அண்ணாமலையோட சேர்ந்து ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதான் இந்த மாதிரியான கோமாளித்தனங்கள் வந்து ஒவ்வொரு தேர்தல் நடைபெற நடைபெறக்கூடிய விஷயங்கள் தான். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஏன் இந்த மிட் நைட் மசாலாவா வருதே என்னன்னு தெரியல. இது ஒரு சத்து கொச்சையான வார்த்தையாக கூட இருக்கலாம். இது போன்று தேர்தல் வரக்கூடிய காலங்களில் எல்லாம் இந்த கோமாளித்தனங்கள் நடைபெறக்கூடிய விஷயங்கள் நாம் பார்த்து வருகிறோம். ஆனால் கடந்த ரெண்டு மூன்று நாட்களாக bjp நாங்கள் சேர்கிறோம், bjp எங்களுடைய பேச்சுவார்த்தை நடத்தி நடத்தி போய் கொண்டு இருக்கிறது என்றெல்லாம் நைட்டு தான் நடக்குது. எல்லாம் மிட் நைட் மசாலாவா இருக்கு, என்னன்னு தெரியல. இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பேசினாங்க, ஆல்ரெடி அவங்க ஏடிஎம்கேயோட அலைன்ஸ்ல இருக்கா நம்ம என்ன நினைச்சு கொண்டிருக்கிறோம். நைட்டு மிட் நைட்டு ஒரு மணியில வந்து பேசினாங்கன்னு சொல்லி இந்த ஜி கே மணியை சந்தித்தோம், அன்புமணி ராமதாஸை சந்தித்தோம், எல்லாம் மிட் நைட்ல பன்னெண்டு மணி, ஒரு மணி, ரெண்டு மணி. அது போல இன்றைக்கு வந்து சரத்குமார் அவர்கள், நடிகர் சரத்குமார் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நான் கட்சியவே கலைச்சிட்டேன். எப்போ டிசிஷன் எடுத்தாரா? நைட் ரெண்டு மணிக்கு எடுத்தாராம். மிட் நைட்ல தூக்கம் வராம எடுத்து தன்னுடைய மனைவி ராதிகா அம்மையார்ட்ட கேட்டாங்களாம், என்னங்க தூங்காம இருக்கிறீங்க அப்படின்னு ராதிகா அவங்க கேட்டாங்களாம் நடிகை. இல்ல, நான் ஒரு முடிவு வந்து எடுத்திருக்கிறேன், கட்சியை கலைத்து விட்டு நான் வந்து bjp யோடு சேர்கிறேன். உடனடியா ராதிகா அம்மையார் சொன்னாங்கன்னா, நீங்க என்னத்தை செஞ்சாலும் சரி நான் உங்களுக்கு பக்கபலமா நிற்பேன் என்று சொன்னாராம்.
ம்.
இதை வந்து வெக்கத்தை விட்டு என்ன செய்றாரு, இன்னைக்கு ஓப்பனாக சொல்கிறார். என்ன நைட்டு ரெண்டு மணிக்கு யோசிக்க வேண்டிய மேட்டரா அது? இது என்ன என்று தெரியல. பாஜக பொறுத்தவரை ஹனி டிராப் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத விஷயம்னு கேள்விப்பட்டிருக்கிறோம், நிறைய ரெண்டாம் நம்பர் கேசுகள் ஓப்பனா சொல்ல நோம்பையும் முடித்து கூட ஓப்பனா சொல்ல முடியவில்லை. அந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் வந்து பார்ப்பார்கள் என்றெல்லாம் பார்த்திருக்கிறோம். டிசிஷன் எடுக்கக்கூடிய பிற கட்சி தலைவர் கூட நைட்டு மிட் நைட்ல ஒரு மணி ரெண்டு மணிக்கு என்னத்த அந்த அளவுக்கு என்ன அவசரம் வந்து விட்டது? காலையில ஒரு நல்ல தூங்கி முழித்து விட்டு நல்ல நல்ல ஒரு புரிதலை எடுத்திருக்கலாமே. சரி, அப்படி ஒரு முடிவை எடுத்து இவர் அறிவிக்கிறார். அறிவிக்கும் போது கூட சரத்குமார் அவர்கள் என்ன சொல்கிறார், நான் வந்து எல்லா என்னுடைய ரசிகருடைய மன்றம் ஆரம்பித்த காலத்திலிருந்தே நீங்க என்னோட இருக்கிறீங்க, நாங்க வந்து தன்னிச்சையா வந்து முடிவு எடுத்திருக்கிறேன், இதை நீங்க கட்டுப்படுவீங்களா, இதை நீங்க ஒப்புக்கொள்வீங்களா என்று நான் கேட்டேன், ஒட்டுமொத்தமாக ஒப்பு ஒப்புக்கொள்வோம் என்று சொல்ல சொன்னார்கள் என்றெல்லாம் வந்து சுத்த புதற்றலாக இருக்கிறது.
இல்ல சார், அவரோட தனிப்பட்ட விருப்பம் இல்ல. அதாவது எந்த ஒரு கட்சியுமே கலைக்கிறதும் கூட்டுறதும் அல்லது உருவாக்குறதும் அவரோட தனிப்பட்ட விருப்பம். இந்திய ஜனநாயகத்தில் உரிமை இருக்கிறது. ஏதோ ஒன்று பிடிச்சு போய் தானே அவர் bjp சேர்ந்திருக்காரு. அந்த bjp சேர்ந்து இவ்வளவு குறை சொல்ல வேணுமா என்ன?
இது வேற யாராவது சொல்லியிருந்தா பரவாயில்லைன்னு சொல்லலாம். சரத்குமார் அவர் வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல, தூத்துக்குடியில எங்க மாவட்டத்துல பாராளுமன்ற தொகுதியை கேட்டுக்கொண்டிருந்தார். அது என்ன bjp சின்ன ஒதுக்கினாலும் பரவாயில்ல அப்படின்னாரு. அதுல bjp கட்சிக்குள்ளேயே வந்து பிரச்சனை, சரத்குமாருக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது, bjp காரனுக்கு தான் கொடுக்கணும் அப்படி பிரச்சனை வந்துச்சு. இது வெளியில கொஞ்சம் ஆமாங்க, bjp ஆட்களை ஒரு டீ கடை பெஞ்சில வரைக்கும் பேசுற அளவுக்கு சப்ஜெக்ட். சரத்குமார் நின்றானா டெபாசிட்டே வாங்க மாட்டாரு. அதன் பிறகு திருநெல்வேலி தொகுதியை கேட்கிறாரு. திருநெல்வேலிக்கு போனாங்கன்னா என் அண்ணன் ஜான் பாண்டியன் தென்காசி திருநெல்வேலி டார்கெட் பண்ணியிருக்காரு. இப்படி பாத்தீங்கன்னா கட்சிக்குள்ளேயே இவர் வந்து சமத்துவ மக்கள் கட்சியை கூட்டணியில சேர்க்கிறோம் என்று சொல்லும் போதே வந்து இவரை ஒரு பொருட்டாவே கருதல. ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அரை சதவீதம் கூட வாக்கு இல்லாத ஒரு நபரு இவர் பண்ண பில்டப் வந்து கொஞ்சம் டூ மச்சா இருந்துச்சு. இந்த ரம்மிக்கு பண்ணார்ல, நீங்கள் ஆன்லைன் ரம்மி விளையாடுங்கள் என்று விளம்பரத்துல தோணுனதார இவரு. அப்ப வந்து ஏதோ சரத்குமார் வந்து ஏதோ தென் தமிழகத்தையே மீட்க வந்த மீட்பர் போல பேசுறது வந்து எங்களுக்கு சகிக்கல. என்னமோ தூத்துக்குடியில, விருதுநகர்ல, அஹ் திருநெல்வேலியில எல்லாம் பயங்கரமான கட்டமைப்பு இருக்கா, வந்து நின்று பாருங்களேன். ஏற்கனவே நின்றவர் தானே அவரு. நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல தான் அந்த சரத்குமார் யார் என்று நமக்கு தெரியும். இந்த சூரியன் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல நடிச்சார், நல்ல திறமையான நடிப்பு, நிறைய வசூல்லாம் வந்து. அந்த திரைப்படத்தினுடைய கரு என்னது பாத்தீங்களா? ஒரு பாரத நாட்டுடைய, நம்ம நாட்டுடைய பாரத பிரதமரை உயிருக்கு ஆபத்து, அவரை வந்து கொலை செய்ய போறாங்கன்னு சொல்லி இவர் காப்பாத்த போவாரு. அந்த ஒரு சூரியன் படத்துடைய அந்த கதாபாத்திரமாவே மாறி இன்னைக்கு பேசுறத பாக்குறோம். நாங்கள் பாரத மோடி யார் தெரியுமா பேசுறாரு, பயங்கரமான ஒரு செல்வாக்கு மிக்கவர், அவர் நம்ம உறுதுணையா இருக்கணுங்கிற மாதிரி பேசுங்க. சினிமா டைலாக் பேசுறதுக்காக கட்சி நினைச்சீங்க. அதுல வேற என்னுடைய நிர்வாகிகள்லாம் வந்து ஆஹ் ஒத்துக்குருவாங்களாம் தெரியாம இருந்தோம். வந்து உடனே கைத்தட்டு இருக்கிறது பத்து இருபது பேர் அங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு பில்டப்புகள் நடக்கிறாங்க. இதை ஒரு பெரிய பிளாஷ் நியூஸாக கொண்டு வர்றாங்க. நான் என்ன கேட்கிறேன், இவர் உண்மையிலேயே ஒரு அரசியல் அழுத்தம் இருக்குது, கட்சி நடத்துறதுக்கு பணம் இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் எங்க போயிருக்கணும்? ஒரு அதிமுக போயிருக்கலாம், அல்லது திமுக கூட போயிருக்கலாம். ஏன் இவருக்கு அரசியல் முகவரி கொடுத்ததே டிஎம்கே திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல தமிழ்நாடு ஃபுல்லா சுற்றுப்பயணம் செய்து ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி திமுக வந்து கொண்டு வரணுங்கிறதுக்காக ஒவ்வொரு இதுக்கா பிரச்சாரம் பண்ண காசு வாங்கிட்டு, அதுக்கு பிறகு பரவாயில்லையே அவருக்கு அரசியல் இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்கே என்ற அடிப்படையில தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல திமுக சார்பாக திருநெல்வேலியில சீட்டு கொடுத்தாங்க. சரி, நமக்காக பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, டிஎம்கே கவர்மெண்ட் வர நைன்டி செவன்ல தொண்ணூத்தி ஏழுல அமைஞ்சு விட்டது. கலைஞர் வந்து முதலமைச்சரா இருக்கிறாரு. சரத்குமாரை கூப்பிட்டு சரிப்பா நீ வந்து நில்லுன்னு சொல்லி ஒரு சீட்டை கொடுத்தாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா அதுல கூட அவர் என்ன செய்யல, சோபிக்கவில்லை. ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து சமத்துவ மக்கள் கட்சி என்று ஆரம்பிக்கிறார்கள். சமத்துவ மக்கள் கட்சி வந்து கட்டமைப்பை ஒண்ணு ஒழுங்கா பண்ணான்னா அதுலயும் கோட்டை விட்டாரு. தன்னுடைய சமூகத்தினுடைய வாக்குகளை அவர் என்ன செய்ய முடியல, வந்து அவர் வந்து ஆஹ் பெற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில இவ்வளவு பில்டப். குறைந்தபட்சம் பாஜகவுல இருக்கக்கூடிய ஜான் பாண்டியன், நம்ம ஐஜேகே பச்சைமுத்து, ஜி கே வாசன் இவர்கள் போன்றவர்கள் கூட எடுத்த முடிவு கூட எடுக்கலையேங்க அவரு. இவர்கள் கூட கட்சியில வந்து ரொம்ப குறைந்த வாக்கு, கட்சி நடத்த முடியல, வாக்கு வங்கி கிடையாது, இருந்தாலும் கூட கட்சியை கலைச்சிட்டு போகவில்லை. பாஜக கூட நாங்க என்ன செய்வோம், கட்சி உடனே அவர் மோடி என்ன செய்வாரு, இவங்களெல்லாம் காப்பி பாத்தீங்களா, ஜான் பாண்டியன் ஜி ஹே படா ஆத்மி ஹே அங்க வடநாட்டுல. ஓ, ஜான் பாண்டியன் எல்லாம் பெரிய கட்சிக்காரங்க போடுறது தமிழ்நாட்டுல, ஜியோட பயங்கரமா அந்த பில்டப்புக்காக உதவுவாரு. இவர் என்னண்டா கட்சியே கலத்தி விட்டோம், என்னமோ வந்து எல்லா இடத்துலயும் கட்டமைப்பு இருக்கிற மாதிரியும் இவர் கட்சியை கலைச்சதுனால வந்து தமிழ்நாடே வந்து கொந்தளிச்ச மாதிரி வந்து இவர் பில்டப் கொடுக்குறாரு. இது சுத்த பில்டப் வேஸ்ட். அண்ணாமலை பண்ணக்கூடிய காமெடியில இந்த காமெடியும் ஒண்ணு. இப்படிதான் மக்கள் கருதி கொள்வார்கள்.
அவரு என்ன இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடத்துக்கு மேற்பட்டு கட்சியை நடத்தியிருக்காரு, கிட்டத்தட்ட ஒரு பாப்புலரான நடிகர். அவருக்கு போய் bjp சேர்வது வலுதானே, அதை ஏன் நீ குறைச்சு மதிப்பிடுறீங்க?
இல்ல, குறைச்சி மதிப்பு இல்லைங்க. இப்போ உதாரணமா எடுத்துக்கிறீங்களா, இவர் வந்து sarathkumar அவர்கள் தூத்துக்குடி தொகுதியை பாராளுமன்ற தொகுதியை டார்கெட் பண்ணார். அங்க கனிமொழி அக்கா ஆல்ரெடி முடிவாகிவிட்டு திமுக அதிமுக இருந்து சரியான கேண்டிடேட் போறதுக்கு ஆள் இல்லை. இந்த நிலையில ஒரு காமெடி பீஸ் மாதிரி அந்த தொகுதியை கேட்டாரு. டெபாசிட் வாங்க மாட்டாங்கன்னு கட்சிக்காரங்களே பண்ணிட்டாங்க. அங்க சசிகலா புஷ்பா வந்து நிறுத்துறதாக திமுக அந்த bjp ல இருந்து முடிவு பண்ணியிருக்காங்க. சசிகலா புஷ்பாவுக்கே வந்து நிறைய எதிர்ப்புகள் இருக்கிறது. இந்த நிலையில இவர் அடுத்த ஒரு மூவ் பண்றாரு. சரி, எனக்கு தரட்டாலும் பரவாயில்ல, என் மனைவிக்கு கொடுத்துருங்க, ராதிகா செல்வி கொடுத்துருங்கன்னு கேட்டிருக்காரு. இப்படிப்பட்ட குளறுபடிகள் எல்லாம் இங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல பாஜக தரப்பு வந்து பயங்கரமான அப்போஸ் பண்ண பிறகு திருநெல்வேலியில தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்படி இவர் சீட்டு வாங்குறதுக்காகத்தான், சீட்டுக்காகவும் நோட்டுக்காகவும் தான் தான் கச்சை கலைச்சி விட்டு போயிருக்கிறாரு. உதாரணமா இப்ப மற்றவர்கள் செஞ்சிருக்கார்கள். அந்த வரலாற்றுல பாத்தீங்கன்னா நம்முடைய தேசிய நீரோட்டத்துல கலந்து கொண்டவங்களா இருக்கிறாங்க. உதாரணமாக திரிணாமுல் காங்கிரஸ் பிரபலமான ஒரு சிவந்த அதிகாரிங்கிற ஒரு இருந்தார் வெஸ்ட் பெங்கால்ல. அவரை நெருக்கடி கொடுத்தாங்க ஊழல் அப்படின்லாம். உடனடியா அவர் என்ன செஞ்சாரு, கட்சி மாறினாரு. வாஷிங் பவுடரு மோடியில கொண்டு செலவு பண்ணி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல மேற்கு வங்கத்துல அவர் வந்து எதிர்கட்சி தலைவரா இருக்கிறார். அது ஹிமந்த் பஸ்வா சர்மா அஸ்ஸாம்ல வந்து என்ன பண்ணாரு, கடுமையான நெருக்கடி கொடுத்தாங்க. அவர் வந்து bjp ல சேர்ந்தாரு, அஸ்ஸாமுடைய முதல்வராக மாறிவிட்டார். அது மாதிரி அஜித் பவார் நேஷனல் தேசியவாத காங்கிரஸ்ல மகாராஷ்டிரால இருந்தார். அவருக்கு மேல ரெண்டாயிரம் கோடி ஊழல் என்று சொன்னார்கள். அவர் வந்து என்ன செஞ்சார், bjp ல சேர்ந்த பிறகு மோடி வாஷிங் பவுடரை போட்டு குளிப்பாட்டி இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து யோக்கியவான்னு சொல்றாங்க. ஏக்நாத் ஷிண்டே அதே மகாராஷ்டிரால சிவசேனால இருந்தாப்ல, அவர் மீது ஊழல் கூட நெருக்கடி கொடுத்தாங்க. அவரு bjp க்கு போனாரு. இப்ப மகாராஷ்டிராவுடைய சிஎம் இருக்காரு. இப்படிப்பட்ட ஆள்களுக்கு நெருக்கடி கொடுத்து கொண்டு வர்றாங்கன்னா அரசியல் கட்சி தலைவரா இருந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து சில ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, அவருக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. sarathkumar என்ன எந்த பொறுப்புல இருந்தாரு, என்ன நெருக்கடி அவங்களுக்கு? ஒரு நெருக்கடி கிடையாது. சுத்தம் பாத்தீங்கன்னா பைசா, இந்த பணம்ங்கிற ஒரே விஷயத்துக்கு தனக்கு பேர் வேணும், புகழ் வேணும், தனக்கு ஒரு எம்பி சீட்டு வேணும், கச்சை கலைச்சிட்டு போக வேண்டிய எந்த அவசியமும் நிர்பந்தமும் இல்லை. முழுக்க முழுக்க பதவிக்கும் பணத்திற்கும் தான் என்ன செஞ்சிருக்காரு இவர் வந்து ஆட்பட்டிருக்கிறாரு. இவர் வந்து நிக்கிற இடத்துல டெபாசிட், அதுல கூட பாத்தீங்கன்னா அண்ணாமலை சுதாரிச்சுக்கிட்டாரு. இவர் எங்க வருவாருங்கிறது தெரியுது, இவர் எங்க வர்றாருங்கிறது அண்ணாமலைக்கு தெரிகிறது. அண்ணாமலை இவருக்கு ஒரு பொன்னாடை போர்த்தி விட்டு சாலுவை போர்த்திட்டு சொல்றாரு, திரு sarathkumar ஜி அவர்களை தமிழ்நாடுங்கிற பவுண்டரிக்குள்ள நான் அடக்க விரும்பவில்லை, அவரு தேசிய லெவலுக்கு போகணும், புரியுதா? தமிழ்நாட்டுல உனக்கு சீட்டு கிடையாது, தமிழ்நாட்டுல உனக்கு முக்கியத்துவம் தரமாட்டோம், எல் முருகனை தள்ளி விட்ட மாதிரி உன்னை தள்ளி விட்டுருவாங்கிறாரு.
நீ எங்கேயாவது மத்திய பிரதேசத்துலயோ ராஜஸ்தான்லயோ தண்ணி இல்லாத காட்டுல போய் நின்று நின்று சீட்டு வாங்கிக்க, தமிழ்நாட்டுல நான் தான் ஹீரோ அப்படிங்கிறத வந்து அண்ணாமலை சொல்லாம அந்த மீட்டிங்ல சொல்றாருங்க. அதுக்கும் கை தட்டுறாங்க வெக்கம் இல்லாம. அப்ப பாத்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஆப்படிக்கிறதுக்கு தான் சரத்குமார் மூவ் அப்படிங்கிறத அண்ணாமலை புரிந்து கொண்டார். அண்ணாமலை வந்து எல்லாத்தையும் தாண்டின கிரிமினலுக்கெல்லாம் கிரிமினலா இருக்கார்ல, மோடிஜிக்கு அளவுக்கு அவர் தன்னை உயர்த்தி கொண்டு வந்து வார் ரூமை வச்சு நியூஸ் போடுறாருல. இப்ப நேத்து கூட ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பத்தி நான் பயங்கரமா பேசுறமா இங்கிலீஷ்ல பேசி பெய்டு நியூஸ் போட்டு அடுத்த பிரதமர் அண்ணாமலை தான் சொல்ல வச்சிருக்காரா இல்லையா? அப்ப அவர்கிட்ட போய் ஜம் அடிக்கலாமா? அதனால இதுதான் நடந்திருக்கு. பணத்துக்காகவும் பதவிக்காகவும் சென்றிருக்கிறார். என்ன இப்ப நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இப்ப சிஏஏ சட்டத்தை அமல்படுத்துன்னு சொல்றாங்க. அது சரத்குமாருடைய இது என்னது? சரத்குமாருடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. எஸ்பிஐ வங்கி பிரச்சனை, ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் அதுல பிரச்சனை, ரஃபேல் விமான ஊழலுடைய பிரச்சனை, இது எல்லாமே மோடி மீது டைரக்டான குற்றச்சாட்டு, பாஜக மீது டைரக்டான அலிகேஷன் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்டு டைரக்டா வந்து கேள்வி கேட்குது. இதுக்கு சரத்குமார் என்ன பதில் சொல்றாரு? ஏதாவது பதில் வச்சிருக்காரா? சொல்லியிருக்காரு? அது வரைக்கும் ஒண்ணும் சொல்லல. என்ன சொல்றாரு? மோடியை போல்றார். அவர் கேள்வி கேட்கறதா இருக்கட்டும், அவர் கேள்வி கேட்க மாட்டார்னு தெரியும். ரம்மி வந்து ஆன்லைன் நம்பி சூதாட்டத்திற்காக வந்து தன்னை விற்றவர், அதுக்காக நடிச்சு பணம் பெற்றவர்கிட்ட வந்து நியாயம் நீதி நேர்மையெல்லாம் வந்து என்ன செய்ய மாட்டேன், கருத்தியெல்லாம் வந்து நம்ம வந்து ஆஹ் எதிர்பார்க்க முடியாது. குறைந்தபட்சம் ஒரு மீடியால வந்து கச்சை கழிச்சு சேர போறீங்க, அப்பமாவது உண்மையை சொல்லணுமா இல்லையா? இதுக்கு என்ன கேள்வி? கேள்விலாம் இல்ல, கேள்வி கேட்க மாட்டார். மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் உங்களுடைய அயோக்கியத்தனத்தை இன்றைக்கு சந்திரசூட்டு போன்ற நீதியரசர்கள் வந்து வெளிச்சம் போட்டு காட்டிக் கொண்டே இருக்கிறார்கள், முகத்திரையை கிழித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நிலையில இவர் போய்கிட்டு மோடியை போழ்ந்துகிட்டு bjp தான் பயங்கரமான கட்சி, அப்பழுக்கற்ற கட்சி என்று சொல்றாருன்னா இவர் வந்து அவர்களா ஒன்னா நம்பர் அயோக்கியத்தனமா இல்லையா? இது அயோக்கியத்தனத்தின் உச்சகட்டமா இல்லையா? அதான் இன்னைக்கு நான் அந்த பேட்டி கொடுத்துட்டு இருக்கும்போது ஹரியானால பிரச்சனை, ஹரியானால ஆட்சி கவுந்துட்டுங்க. நயாப் சிங் சைனியை கொண்டு வந்து என்ன செய்யறாங்க, புதிய முதலமைச்சராக வந்து என்ன செய்யறாங்க, bjp காரங்க வந்து வைக்கிறாங்க. முழுக்க முழுக்க இதுக்கு வேலை செஞ்சது வந்து அமித்ஷா, மோடி, அமித்ஷா, மோகன் பகவத் கும்பல் தான் அந்த ஆட்சியை கலைச்சி ஜனநாயக ஜனதா கட்சியுடைய கூட்டமை அந்த கூட்டணியை வந்து முறித்து கொண்டு வர்றாங்க. தொண்ணூறு சீட்ல வந்து நாற்பது சீட்டு bjp இருக்குது, மிச்ச ஏழு சீட்டு சுயேட்சை, மிச்சம் எல்லாம் வந்து ஜனநாயக ஜனதா கட்சி தான் இருக்குது. அதுல வந்து என்ன செய்யறாரு வந்து அந்த மனோகர்லால் கட்டார் இருக்கார்ல, அவரை வந்து பதவி நீக்கம் செய்து விட்டு புதிய முதலமைச்சரை வந்து என்ன செய்யறாங்க பண்றாங்க. அது ஹரியானால பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. நாடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா இவங்க பண்ணக்கூடிய அரசியல் சித்து விளையாட்டுகள்லாம் வந்து கண்டிக்கக்கூடிய நிலைமையில சரத்குமார் இருப்பான்னு பார்த்தானா, புகழ்ந்து கொண்டு போறான்னா இவர் பணத்துக்காக எதையும் செய்வார், பதவிக்காக எதையும் எந்த முடிவும் எடுப்பார் என்பதுதானே வந்து முடிவாக இருக்கிறது. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒடிசால பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. அங்க பிஜு ஜனதாதளுக்கு ஜனதாதளத்துக்கும் நவீன் பட்நாயக்கும் எங்களுக்கும் கொஞ்சம் உரசல் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்படி நாடு முழுவதும் பாத்தீங்கன்னா எஸ்பிஐ வங்கி பல்லாயிரக்கணக்கான கோடி ஊழல், நேற்று தான் வந்து செவுட்ல அடிச்ச மாதிரி தீர்ப்பு வந்திருக்கிறது. அப்ப இவ்வளவு பிரச்சனைக்குரிய நபர் மோடி என்பது தெளிவாக தெரிகிறது. எலெக்ஷன் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் மட்டும் வைத்துக் கொண்டு ரெண்டு எலெக்ஷன் கமிஷனரை காலி பண்ணாங்களா இல்லையா?
பண்ணாங்களா இல்லையா? அப்ப வந்து அருண் கோயல் வந்து ஏன் ரிசைன் பண்ணாருன்னு மக்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. தேர்தல் நடக்குமா இல்லையாங்கிற ஒரு கொஸ்டின் நடந்து திசை திருப்புற மாதிரி சிஏஏ சட்டத்தை அமுல்படுத்துகிறோம், குடியுரிமை திருச்சட்டத்தை திருச்சட்டத்தை அமுல்படுத்துகிறோம்னு சொல்லி ஒரு கலவரத்தை ஒன்று பண்ண மாதிரி பேசிட்டு போறாரு மோடி. மோடி ஏன் சொல்றாரு? இது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அமல்படுத்தி முடிச்சிட்டீங்க. அப்ப இது இவ்வளவு சூழல இருக்குது, இவ்வளவு எதிர்ப்புணர்வு இருக்கிறது, குறைந்தபட்சம் என்ன செய்திருக்கலாம்? தனக்கு வந்து வாழ்வளித்த சூரியன் படத்தை வெளியிடத்துக்கு உறுதுணை இருந்த கலைஞர்கிட்ட போயிருக்கலாம், அவங்க கட்சிகிட்ட போயிருக்கலாம், திமுக கட்சியில சேர்ந்திருக்கலாம், ஒரு அதிமுக சேர்ந்திருக்கலாம், ஏன் காங்கிரஸ் கூட சேர்ந்திருக்க யாரும் கேட்க மாட்டாங்க. நீங்க வந்து சர்ச்சைக்குரிய bjp ல சேர்ந்துட்டு, அது மோடியுடைய பிம்ப முகத்திரை கிழிஞ்சு தொங்கிக்கிட்டு இருக்க இந்த டைம்ல போய் சேர்ந்துட்டு நீங்க வந்து அவரை வந்து வானலாவி போந்தீங்கன்னா அப்போ இவர் வந்து பச்சோந்தி, இவர் பச்சை முத்தை விட மோசமானவர், புரியுதா உங்களுக்கு? பச்சை முத்தை தானே வந்து இந்த மாதிரி வேலை பார்த்தாப்ல, அவர் அதை விட கீழே போயிட்டாரு. ஜான் பாண்டியன் அண்ணனோட ஜி ஜி கே வாசனோட கீழே போயிட்டாரு அவரு. இதான் வந்து பாக்குறேன், இதை மக்கள் ரசிக்க மாட்டார்கள். அவர் எங்க நின்றாலும் அவர் டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
ஓகே ஓகே இது ஒரு விவாத சூழல். அதாவது இந்திய லெவல்ல பெரிய சர்ச்சையா இருந்தா கூட தமிழ்நாட்டு லெவலையும் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடத்துக்கு மேல் ஒரு கட்சி நடத்தி கொண்டது திடீரென்று bjp சென்றிருப்பது ஒரு அதிர்ச்சியாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் யோக்கியமானா யோக்கிய நிலைகளை மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. அவர்கள் பார்வைக்கு அப்படியே விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்காக நேரம் ஒதுக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.